இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஸ்பெஷலாக எந்த மாவும் கடையில் வாங்க வேண்டாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவை வச்சு மெத்து மெத்துன்னு பூரண கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். அதுக்கு கடாயில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் வெள்ளை சர்க்கரை, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்ததும் ஒரு கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி திரண்டு வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணி மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் கால் கப் அளவுக்கு கடலை மாவை பச்சை வாசனை போக வறுத்துருங்க. ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்து இந்த அளவுக்கு திரண்டு வந்ததும் ஆற வச்சு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ மாவும் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இதை சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. தேவைப்பட்டால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட மோதகம் அச்சு இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்கலாங்க. நான் மோதகம் அச்சு வச்சு தான் கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கேன். அப்படி அச்சு இல்லைன்னா கொஞ்சமாக மாவு எடுத்து கைகளால் இதை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு ரவுண்ட் ஷேப்புக்கு இதை நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு பூரணம் உள்ளே வச்சு இதை நல்லா டைட்டாக சீல் பண்ணிடுங்க. ஓரங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கூட விரிசல் இல்லாத மாதிரி நல்லா அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். எந்த பிளேட்டில் கொழுக்கட்டையை வேக வைக்க போகிறீங்களோ அதில் நெய் தடவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையும் வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் கொழுக்கட்டையை வச்சு மூடி போட்டு பத்து நிமிஷம் சிம்லேயே வேக வச்சு எடுத்திங்கன்னா மெத்து மெத்துன்னு பூரண கொழுக்கட்டை ரெடிங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாய்.